வணக்கம். Thaiveedu September 2024. பேராசிரியர் சு. வித்தியானந்தனின் நூற்றாண்டு விழாவும் உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டின் பொன்விழாவும். எழுதி வாசிப்பவர் உதயன் துரைராஜா. ஜூலை 15, 2024 அன்று டொரண்டோ பல்கலைக்கழகத்தின் ஸ்காபரோ வளாகத்தில் பேராசிரியர் சூனா வித்தியானந்தனின் பிறந்த நாள் நூற்றாண்டு விழாவும் 1974ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டின் பொன்விழாவையும் நினைவுகூரும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நூற்றாண்டு மற்றும் பொன்விழா மைல்கல் நிகழ்வுகள் ஈர்க்கக்கூடியதாகவும் தகவல் தருவதாகவும் மறக்க முடியாததாகவும் இருந்தன. நூற்றாண்டு விழா பேராசிரியர் சூனா வித்தியானந்தனின் பொன்னான நினைவுகளை தந்தது. அத்தோடு உலக ஆராய்ச்சி மாநாட்டின் பொன்விழா வலி மிகுந்த நினைவுகளையும் தந்தது. இந்த நிகழ்வை பலனடையச் செய்யும் வண்ணம் பல உரைகள் அமைந்திருந்தன. இவ்வுரைகளை கேட்கும் பொழுது மனதில் இனிப்பும் கசப்புமான நினைவுகள் வந்து போயின. பேராசிரியர் சூனா வித்தியானந்தன் மற்றும் நான்காவது சர்வதேச தமிழாராய்ச்சி மாநாடு குறித்த நினைவுகள் கடந்த 50 ஆண்டுகளாக தமிழ் மக்களின் கல்வி மற்றும் போராட்டத்தை வடிவமைத்த சாதனைகள், சவால்கள் மற்றும் முக்கிய தருணங்களை எடுத்து காட்டுகின்றன. இந்த நிகழ்வு தமிழ் மக்களின் சவால்கள், வளர்ச்சி, பரிணாமம் மற்றும் பின்னடைவு முதலானவற்றை வெளிப்படுத்தியது. பேராசிரியர் சூனா வித்தியானந்தன் ஓர் எழுத்தாளர், கல்வியாளர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணை வேந்தர் மற்றும் மிக முக்கியமாக ஏராளமான தமிழ் அறிஞர்களை உருவாக்கியவர். இவை அவரது ஆழ்ந்த செல்வாக்குக்கு ஒரு சான்றாகும். பெரும்பாலான பேச்சாளர்கள் பேராசிரியர் சூனா வித்தியானந்தன் மற்றும் நான்காவது சர்வதேச மாநாட்டுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நான்காவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டில் கலந்து கொண்டவர்களில் 11 பேர் இலங்கை காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூடு உட்பட பல்வேறு அத்துமீறல்களாலும் அரச அடக்குமுறைகளாலும் ஏற்பட்ட குழக்கங்களாலும் உயிரிழந்தனர். இலங்கை அரசின் காவல்துறையின் துப்பாக்கிச் சூட்டின் பின் மின்கம்பிகள் அறுந்து மக்கள் திரண்டிருந்த இடத்தில் விழுந்தன. ஆயிரக்கணக்கான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பொதுமக்கள் என கண்ணீர் புகை அவர்கள் மீது வீசப்பட்டன. இரவு நேரத்தில் ஏற்பட்ட இந்த குழப்பத்தால் வாகன விபத்துக்கள் நடந்தன. அதிர்ச்சி சில பெரியவர்களுக்கு மாரடைப்பு ஏற்படுத்தியதாகவும் கூறப்படுகின்றது. இன்றைய நிகழ்வு கடந்த காலத்தின் வலிமிகுந்த நினைவுகளை தந்தது.
இந்த நினைவேந்தல் நிகழ்வில் கனடிய தமிழர் பேரவையின் முன்னாள் தலைவர் சிவன் இளங்கோ அவர்கள் தொடக்க உரையாற்றினார். பேராசிரியர் தி. கமலநாதனுடைய தொடர்புக்கு பிறகு கனடாவில் இந்நிகழ்வை நடத்த வேண்டிய அவசியம் எப்படி ஏற்பட்டது என்பதை அவர் தனது உரையில் விளக்கினார். பேராசிரியர் சூனா வித்தியானந்தனின் மாணவரான பேராசிரியர் தி. கமலநாதனின் அன்பளிப்பும் கடின உழைப்பின் பின்னணியில் பல்கலைக்கழக தமிழ் பெருநிதியம் பல தமிழ் கலைகளின் கொடை என்ற பெருநூல் தொகுக்கப்பட்டு வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வில் பேராசிரியர் சித்தார்த்தன் மௌனகுரு அவர்கள் பேராசிரியர் எஸ். வித்தியானந்தனின் நூற்றாண்டு நினைவு நூலை வெளியிட்டார். இதை அங்கு வந்திருந்த அனைவரும் மனதார பாராட்டவும் மதிக்கவும் செய்தார்கள். சிவன் இளங்கோ தனது உரையில் உலகத்தமிழர் ஆராய்ச்சி மாநாட்டின் நினைவுகளை பகிர்ந்து கொள்வதாகவும் நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது என்றார். பின்னர் பேச்சாளர்களை மேடைக்கு வரவழைத்து அவர்களின் உரைகளை பார்வையாளர்கள் கேட்க வழி செய்தார். நினைவு பகிர்வில் பேராசிரியர் நாவண்ணா சுப்பிரமணியன் தனது பாராட்டுரையை சிறப்பாக வழங்கினார். உலக தமிழாராய்ச்சி மாநாட்டில் கொழும்பில் நடத்த அரசு அழுத்தம் கொடுத்த பொழுதிலும் பேராசிரியர் சூனா வித்தியானந்தன் பல சவால்களுடன் 1974 ஜனவரியில் அதை துணிச்சலாக யாழ்ப்பாணத்தில் நடத்தினார் என்றார். அவர், நான் அவரை உன்னிப்பாக கவனித்ததால் இதை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும், மேலும் இலங்கை முழுவதும் தமிழ் மொழி வளர்ச்சிக்கு மூன்று மதங்களின் ஒற்றுமையும் கூட்டுப்பணியும் அவசியம் என்பதை உணர்ந்த வித்தியானந்தன் அவர்கள் பல்கலைக்கழகங்களில் பேராசிரியராகவும் ஆராய்ச்சி வழிகாட்டியாகவும் துணைவேந்தராகவும் பணியாற்றினார். சைவ, கிறிஸ்தவ, இஸ்லாமிய பாரம்பரிய கல வடிவங்களை இணைத்து இலங்கையின் பல பகுதிகளிலும் மேடைகளை நிகழ்வுகளை ஏற்பாடு செய்தார். அடுத்து டொரண்டோ பல்கலைக்கழக ஸ்காப்ரோ வளாகத்தில் தமிழ் மொழியின் ஆர்வலரும் அறிஞருமான பேராசிரியர் பிரெண்டா பெக் தனது அனுபவங்களை சிறப்பாக பகிர்ந்து கொண்டார். 1974ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற 4வது உலகர் தமிழராட்சி மாநாட்டில் ஒரு கட்டுரையை படித்ததாக அவர் தனது உரையில் ஆர்வத்துடன் கூறினார். பல நாட்கள் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்து கலாச்சார பண்புகளை நன்கு புரிந்து கொண்டு தாய்நாட்டுக்கு திரும்பியதாகவும் மேலும் அவர் கூறினார். தமிழர்கள் பேராசிரியர் பிரெண்டா பெக் மாநாட்டில் அணிந்த அதே ஆடைகளை அணிந்து யாழ்ப்பாணத்தில் 50 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த அனைத்து புகைப்படங்களையும் வீடியோங்களையும் காட்சிப்படுத்தினார் என்பது நம்ப முடியாத அளவுக்கு மனதை தொட்டது.
தொடர்ந்து பேராசிரியர் பாலசுந்தரம், பேராசிரியர் சந்திரகாந்தன், பேராசிரியர் சேரன் உருத்திரமூர்த்தி ஆகியோரும் சிறப்புரையாற்றினார்கள். உரைகளுக்கிடையில் இளம் இசைக்கலைஞரும் டொரண்டோ பல்கலைக்கழக மாணவியுமான திருமதி ஜாதவி பிரசன்னா தனது புல்லாங்குழல் இசையில் தமிழ் பாடல்களை பார்வையாளர்களுக்கு வழங்கினார். 1974ஆம் ஆண்டு நடைபெற்ற நான்காவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டில் 11 தமிழக உயிரிழக்க காரணமான குழப்பங்களுக்கு வழிவகுத்த நிகழ்வுகளை பேராசிரியர் சேரன் ருத்ரமூர்த்தி கண்முன்னே கொண்டு வந்தார். பேராசிரியர் வித்தியானந்தனின் தனித்துவமான பண்புகளை எடுத்துரைத்த அவர், கற்பித்தல் மட்டுமின்றி நாட்டார் பாடல்கள், நாட்டுக்கூத்து போன்ற கல வடிவங்கள் மக்களை சென்றடைய அவர் எவ்வாறு பணியாற்றினார் என்பதை எடுத்து விளக்கினார். பேராசிரியர் வித்தியானந்தனின் மகன் நம்பி வித்தியானந்தன் ஆங்கிலத்தில் ஆற்றிய உரையில் தனது தந்தை மற்றும் அவரது குடும்பத்தின் சிறப்புகளை பற்றி பேசினார். நம்பி வித்தியானந்தனின் உணர்வு பொங்கிய வீச்சு முழு வீச்சில் இருந்தது. அவரது உரையில் தனது தந்தை பேராசிரியர் சூனா வித்தியானந்தன் தனது மாணவர்களுக்கு இராணுவ தலைவராக பணியாற்றினார். அவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருந்தார். மாணவருக்கு கல்வி கற்பித்து அவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்கினார். மேலும் தனது ஒவ்வொரு மாணவர்களின் எதிர்கால வாழ்க்கை குறித்தும் தனது தந்தைக்கு அக்கறை இருந்ததாக அவர் மேலும் தெரிவித்தார். தொடர்ந்து பேராசிரியர் கமலநாதன் தொகுத்து அச்சிட்ட நினைவு நூல் கலந்து கொண்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. ஸ்காப்ரோ வளாகத்தில் தற்போது உள்வரும் தமிழிருக்கை பேராசிரியர் சித்தார்த்தன் மௌனகுருவிடம் இருந்து கலந்து கொண்டவர்கள் பிரதிகளை பெற்றுக் கொண்டனர். மேற்படி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் இறுதி வரை அனைத்து உரைகளையும் கேட்டு மகிழ்ந்து வியந்தனர் என்றால் மிகையாகாது. நன்றி.